பெரிய மாடு கொடி பரிசு. முதல் பரிசு முதல் மாடு கொடி பரிசை வழங்குபவர் கே அண்ணாதுரை தேவர், தலைமருங்கூர், இருப்பு திருப்பூர்.
உரிமையாளர் Marungur E M S Mohammed, S P Pattinam S M H Umar. மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் S P Pattinam S R W தலைவர் திருவாரணை எஸ் எஸ் சரத்குமார், தளிர் மருங்கூர். நல்லா நிற்கிறார்.
அங்க இருக்கிற இவர் தான் நான் இவர் பழம்பது பழம்பது இருந்தா
S P Pattinam S R என்கோ பரிசு தொகை முப்பத்தி ஐயாயிரத்தி ஒன்று வழங்குபவர் சுப்பு ராமச்சந்திரன் எம்பிஏ கோனாரிக்கோட்டை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். சுப்பு ராமச்சந்திரன் முன்னாள் அமைச்சர் வாட்டூர் நடராஜன் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் மாட்டின் உரிமையாளருக்கு முப்பத்தி ஐயாயிரத்தி ஒன்று வழங்குபவர் சுப்பு ராமச்சந்திரன் எம்பிஏ கோனாரிக்கோட்டை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். இரண்டாவது மாட்டின் உரிமையாளர் மாதவநகரி சுப்புத்தேவர் நினைவாக நாகநாதத்தேவர் ஏந்தவேல் முத்துராமன் இருக்கீங்களா?
பெரிய மாடு எல்லாம் முடிஞ்சு இன்னொரு துண்டை பார்த்து போட்டு போடு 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 இங்க இதுக்கு போடு, இவனுக்கு போடு.
பாலசுந்தரன் எங்க? மூணாவது மாடு. அண்ணே கப்ப எடுத்து கொடுங்கண்ணே. கப்ப கப்பு அண்ணே ரெண்டாவது கப்ப எடுத்து கொடுங்கண்ணே.
மூணாவது கப்பா என்ன கொடுக்குறியா?
இரண்டாவது பரிசை பெறும் மாட்டிட உரிமையாளர் மாணவநகரி சுப்புத்தேவர். வெற்றி கோப்பை வழங்குபவர் தெய்வ திரு கே வி மணிமுத்து சன் சகதீஸ்வரன் புகழ் அவர்களே. மூணாவது மாடு மாமாட்ட கொடுங்க. அண்ணே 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 தூக்கு. நாலாவது மாடு கொண்டு போய் பிரதமர் கடம்பனேந்தல் இருக்கீங்களா? S Sellamuthu Servai, R Manikandan Servai, Thalir Marungur. K V Manimuthu Sen Jegatheeswaran brothers, Thalir Marungur. யாருக்கு கப் எடுத்து கொடுங்க. பிரகாசுக்கு நல்லா போட்டுங்க பெருசா. அண்ணே நோட்டீஸ் அன்பளிப்பு ராசி தளிர் மருங்கூர் க ராசி சேர்வை எம் ராமநாத தேவர் வாகன அன்பளிப்பு அன்பளிப்பு கே வசந்த் சேர்வை தளிர் மருங்கூர். திரு கண்ணபதி அவர்களுக்கு முன்னாடி ஆடியோ உரிமையாளருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகின்றது. அப்ப இந்த மைக் செட் திரு கணபதி ஆடியோஸ் இந்த நிகழ்ச்சிக்கு ஒளியன் ஒளி அமைத்து கொடுத்த திரு இறங்குங்க தம்பி போ நேசமணி.
நிகழ்ச்சிக்கு நன்றி சொல்லணும்னா தம்பி உங்க பேர் என்னப்பா? ஆ வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டா இரண்டாம் ஆண்டு மாடு வைக்கிற நம்ம சொந்தக்கார மாதிரி அவர் வருஷம் வருஷம் நம்ம அவர் தான் வரணும். பூவதி பாண்டியன் இந்த மாட்டு வண்டி பந்தயத்துக்கு பரிசு கொடுத்த அன்பார்ந்த
உரிமையாளர் தம்பி இருந்தா வாங்க. எஸ்சிபி காம்ப்ளெக்ஸ் தெனியத்தூர் வாகன ஓட்டுநர் அன்பு தம்பி முத்து அவர்களுக்கு, அன்பு தம்பி கார்த்தி அவர்களுக்கு
நம்ம மருமகன் சேகருக்கு அப்படிலாம் இல்லை, உழைப்பு பிழைப்புக்காக எல்லாம் உண்மையா இருக்கணும். என்னுடைய தம்பி மணி அவர்களுக்கும்
கிராமத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் அனைத்து விதமான உதவிகளையும் ஒத்துழைப்பையும் அருமையாக வாரி வழங்கிய அன்பு தம்பிமார்கள் இளைஞர்களுக்கு மற்றும் தலைமுருங்கர் ஸ்ரீ சிங்கமுக காளியம்மன் கோவில் இளைஞர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை காணிக்கையாக்குகிறோம்.
பாருங்க, இந்த அங்கிட்டு நிற்போமா, அப்படி நிற்போமா, எல்லாரும் அங்கிட்டு நிற்கலாமா தம்பி?
தளபதி இவன் முத்துக்குமார் முத்துலாம் போயிட்டாங்க போயிட்டாங்களோ?
ஆமா, போயிட்டாங்க.